ஹலோ,
எதுக்கு நீ இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்க?
நான் உன் வீட்டு கீழே தான் இருக்கேன்.
எது கீழே நிற்கிறியா? ஏன் இப்போ வந்தா?
ஐயோ, நீ கீழே வா மாமா, நான் சொல்கிறேன்.
எங்க ரெடி பண்ற?
இன்னைக்கு என்ன நாள்
அதை கேட்க தான் வந்தியா?
சொல்லு மாமா.
சனிக்கிழமை.
டைம் என்னன்னு பாரு.
சின்ன டைம் பன்னெண்டாயிடுச்சா? ஞாயிற்றுக்கிழமை.
மாமா டேட் என்ன?
மே எயிட்டீனு.
என்னடா இது?
நான் அப்பா தெரியாம தான் வந்தேன். அவர் எழுஞ்சிக்கிறதுல நான் கிளம்பிடுறேன்.
அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வாடா.
பக்கத்து வீடு தானே, நான் எகிரி குதிச்சு தான் வந்தேன், அப்படியே போயிடுறேன்.
அவ உன் பிறந்தநாள் ஞாபகம் வச்சிருந்தா பரவாயில்லடா, என் பிறந்தநாள் ஞாபகம் வச்சுக்கன்னா அவளுக்கு நீ மட்டும் முக்கியம் இல்லடா, நம்ம குடும்பமும் முக்கியம். இவளை விட்டுறாதடா, இவ தான் நம்ம வீட்டு மருமகன்.
வள்ளி,
என்ன மாமா?
டெகரி குச்சி போற?
எப்படி வந்தனோ அப்படி போகிறேன்.
சரி பார்த்து போனேன்.